ஆ சார், உட்காருங்களேன், நல்லா உட்காருங்க சார்.
ஒரே நிமிஷம். 33 அடி ரோடுங்க. சிவதாபுரம் புதுசாக பிளாட் போட்டிருக்காங்க. DCC approved plot. உங்களுக்கு தண்ணி சௌகரியம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லாம் பிளாட்டுக்கு பைப் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பைப்பு பாருங்கள். எல்லா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லா பிளாட்டுக்கும் பைப் இருக்குது. லைட் கம்பம். வீடு கட்டினா உடனே இங்கே குடியேற அளவுக்கு ஃபுல்லாக காம்பவுண்டு சுவர் பாருங்கள். ஃபுல்லாக காம்பவுண்டு சுவர். அமைதியான இடம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தண்ணி கனெக்ஷன் இருக்குது. கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு எல்லா திசையிலையும் பிளாட் இருக்குது. தேவைப்படுபவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா பிளாட்டுக்கும் பைப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பைப்பு. நன்றி நண்பர்களே. இடம் நல்ல இடம். சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே இருக்குது. ரொம்ப குறைஞ்ச விலை தான். கம்மி பண்ணி இன்னும் பேசிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போக நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.